வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். தீட்டுக்கல் பகுதியில் சிறுத்தை உள்பட வனவிலங்குகள் அடிக்கடி நடமாட்டம். பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் பெரும் பரபரப்பு பீதி. குழந்தைகளை வெளியே விட பெற்றோருக்கு அச்சம். நீலகிரி மாவட்டத்தில் நகர்ப்பகுதிகளிலும் அதனை சுற்றியுள்ள தீட்டுக்கல் பகுதிகளும் சமீப காலமாக வனவிலங்கு நடமாட்டத்தின் அதிகரிப்பால் பெரும் அச்சத்தில் உள்ளன. பகல் நேரத்திலேயே தீட்டுக்கல் அருகே உள்ள சாயல் கன்செஷன் பகுதி நுழைவாயில் பகுதியில் சிறுத்தை ஒன்று நிதானமாக நடந்து சென்றது. பொதுமக்களையும் வாகன ஓட்டிகளையும் பெரும் அச்சத்தில் இது ஆழ்த்தியது. சிறுத்தையின் நடமாட்டம் வீடியோவும் புகைப்படமும் சமூக வலைதளங்களில் தற்போது வேகமாக வைரலாகி வருகிறது. இதனுடன் காட்டு மாடு, கரடி போன்ற வனவிலங்குகளும் நகர்ப்பகுதிகளுக்கு அருகில் அடிக்கடி தோன்றி வருவது பரபரப்பையும் பீதியையும் அதிகரித்துள்ளது. திடீரென வனவிலங்குகள் சாலையில் தோன்றுவதால் வாகன ஓட்டிகள் பயணிக்கும் போது பெரும் அபாய நிலை உருவாகி வருவதாக பொதுமக்கள் பெரும் அச்சம் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை வெளியே விளையாட விடவும், தனியாக பள்ளி டியூஷன்களுக்கு அனுப்பவும் அதிக கவலை காட்டுகின்றனர். சில பகுதிகளில் மக்கள் இரவு வெளியேற்றத்தை கூட தவிர்க்கும் நிலை தற்போது உருவாகியுள்ளது. வனத்துறை தகுந்த கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டு வனவிலங்குகளின் ஊருக்குள் வருவதை தடுக்கும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்பதே அனைத்து தரப்பின் கோரிக்கையாக உள்ளது.
வருது வருது. ஐயோ, இவ்வளோ நேரம் நிற்குதா?
ம்.
எப்பா.
ஆ, அப்படி போகுது.
இல்லை.
ஆமாம்.
செகண்ட் ரவுண்ட் சந்தில் போயிடுச்சு.
போயிடுச்சு.
இரு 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 இரு.
இல்லை, திரும்ப வருது இல்லையா? வரும் அது.
ஆ, ஆமாம்.
பார்க்கல.
திரும்ப வந்துட்டா இங்கே முன்னாடி உட்கார், கேட் பக்கம் உட்காரும்.
இந்த செடியிலேருந்து வந்துச்சா?
ஆ
இப்படி வருது.
வரும் பாருங்க.
ஆ, வருது வருது வருது.
ஆ, அப்படி வருது, சுற்றி வருது.
இரு இரு.
ஆ, இருங்க, அப்படியே இருங்க, உட்காரும்.
உட்காந்துருச்சு. பைக்
பைக்கு, அது பைக்கார போகிறது.
பைக்கில் போகிறோன்னு பார்க்குது.
கார் வந்துச்சு.
அங்கேருந்து ஒரு கார் வருது, ரெண்டு கார் போகுது.
அவனுக்கு பார்க்கல.
ம்.
உட்காந்துட்டு பாரு எவ்வளோ நேரம்.
ஆனால் ஆளுங்க வந்து ஓடிடும்.
ஆ, ஜம்ப் பண்ணிடுச்சு.
இரு இரு இரு, வரும் வரும், வருது வருது.
திருப்பதி உள்ளே வரும்.
அங்கே வண்டி வந்து பார்த்துட்டு
ஆ, வண்டி வந்துடுச்சு.
வண்டி வந்தோடனே பைக் உட்கார வந்தால் வந்துட்டேன்.
ஆ, அதான் அந்த பைக்காரன் வந்தது.
ரிவர்ஸ் வந்துருச்சு.
அவன் பாரு பைக்கர்.
அது ஒன்றும் செய்யாது. பைக்கில் இல்லையா?
ஏ அப்பா,
இவ்வளோ பேசியிருக்கு, எவ்வளோ சாப்பிட்ருக்கோம்.
நான் போய் 10 நிமிஷமாடா.
ம்.
பாரு, எங்கேயே ரவுண்ட் அடிக்குது பாரு. உட்காந்துருச்சு பார்த்தியா? நீ நிற்கிதுன்ற.
இல்லை, நிற்கல நிற்கல நிற்கிது, உட்காரல உட்காரல.
நிற்கிது.
இப்போ தான் மனசு வரும். விடுற பசங்களை கேட்டில் நிறுத்தி போட்டு வருதுன்னு தெரியல.
இருங்க, அப்படியே பிடிங்க, வரும்.
மலர்ஸ் வண்டி பார்த்தது ஸ்பீடாக ஜம்ப் பண்ணி ஓட பார்த்தா மலர்ஸ் தான் அர்த்தம்.
ம்.
இப்போ தான் மல்லசோரா.
போயிடுச்சு.
போயிடுச்சு.
இப்போ மல்லசோரா பார்த்து.